எங்க உழைப்பு, எங்க சுய சம்பாதனை, எங்களுடைய நீங்க பாருங்க, இந்த பஸ்ஸில் ஓட்டிட்டு போகும்போது கண்டக்டர் வேணா உட்கார்ந்து இருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா இந்த டிரைவருங்க பங்குக்கு காலம் காலமாக இமயம் முதல் குமரி வரை எல்லோரும் இதுக்கு நீங்க நம்ம வந்து சாட்சி சொல்லணும். காத்திருப்பு போராட்டம் இல்லை. நாங்க போராடணும்னா அது வேற மாதிரி இருக்கும். நாங்க உங்ககிட்ட அன்பாளராக கேட்குறோம். நிஜமாவே சொல்றேன், தனியார் தனின்னா அவர் யார்? யார் தனியா இருக்கிற மனுஷன்னா யாருன்னு நாங்க போய் ஏன் அடையாளம் கேட்டுக்கணும்? இருக்கிற மக்களால நீங்க எடுத்துட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறிய, உன்னை கேட்காத தனியா கிடக்கிற பையனை போய் கேட்டா என்ன கிடைக்கும் எங்களுக்கு? தனின்றது யாரு? அது ஒரு தனி பிரிவு. நாங்க கூட்டணியோட இருக்கோம். இதை பாருங்க, இந்த கூட்டம் இல்லை, எங்க கூட்டம் வந்தாலும் இதை விட வரும். அவர் சொன்னார் பாருங்க, சக்கரம் ஓடாது. நீ உன் சக்கரம் கூட ஓடாது, நீ கார் வச்சுக்கிற பாரு, அந்த சக்கரம் கூட ஓடாத வைக்கிறதுக்கு எங்களால் முடியும். ஏய், நிலத்தை பார்த்து வானத்தை பார்த்து பூமியை பார்த்து சிரிக்காத. ஆனால் நாங்கள் இமயம் முதல் குமரி வரை போராட தயாராக உள்ளோம். எங்களுக்கு தீனி திராணி இல்லைன்னு நினைக்காத. ரெண்டாயிரத்தி மூணுல சொன்ன வாக்க நீ வந்ததை நிறைவேற்றி இருக்கலாம் ஐயா. அங்கே போகிற அந்த திட்டத்தை கொண்டு வந்தால் இத்தனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு, இந்த ஊருக்கு போனானா இத்தனாயிரம். ஏன் நீ போக்குவரத்துக்கெல்லாம் என்ன உங்கள் அப்பா சம்பாதிச்சு வச்சாரா, உங்கள் அம்மா சம்பாதிச்சு வச்சாங்களா? நீங்கள் இன்னும் ஆதி காலத்திலே வச்சு இருந்த சொத்தை பத்தெல்லாம் வச்சுட்டு பண்ணியா? எல்லாம் மக்களுக்கு தான். நல்லா புரிஞ்சிக்கணும். நானா நாங்கள்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறோம், நீ தூங்கவே மாட்ட. ஏறு, நீ டை போட்டுக்கோ, நீ எல்லாமே பண்ணிக்கோ, தங்க பஸ்பம் கூட சாப்பிடு, ஆனால் உன் உடம்பு தங்கம் அல்ல அன்றதை நிஜமா நிஜமா தெரிஞ்சுக்கோ. நாங்கள் வந்து ஏழைகள், ஆனால் ஏழைகளுடைய எப்பவுமே வெற்றி ஜெயிக்கும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நீ தனியார் தனியார் தனியார்னு தனித்தனியாக உன் கூட்டணிக்கு, உன் சொந்த பந்தங்கள், உன் உறவுகள் அவங்களுக்கே நீ தனித்தனியாக வச்சுக்கோ. ஆனால் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை தம்பி தோழர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நீ கொடுக்குறேன்னு சொல்லு. ஒன்று செய்ததை தவறுன்றதை ஒத்துக்கோ, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். தவறுக்கு நாங்கள் மீதி வேற என்ன செய்யணுன்றது எங்களுக்கும் தெரியும். நான் வந்து அண்ணா நகர் தொகுதியில் இருக்கேன், பொது நல சேவகி. என் பெயர் ரமணி. நான் அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு வருடங்களாக வேலை செய்கிறேன். அங்கே பாருங்க, யாராவது சண்டை கிண்டை போட்டு போயிட்டாங்கன்னா முதல் நான் தான் அங்கே நிற்பேன். யாராவது ரோட்ல எதனா விழுந்து இருந்தாங்கன்னா நான் தான் முதல்ல நிற்பேன். தள்ள தள்ள தள்ள. நூற்றி நாலாவது வட்டம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குல போய் ரமணின் அப்படின்னு சொன்னா சரி, ஆஹா தலை வருதுன்னுவாங்க, ஒருத்தர் தலைவலி வருதுன்னுவாங்க. ஐயா உங்களுக்கு சக்கரை போட்டது வேணுமா சும்மா எப்படி வேணும்னு கேட்பேன். மேடம் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும். நான் போனதும் முதல்ல எஸ்ஐ இருக்காரான்னு பார்ப்பேன், பிட்டிஷன் எழுதுவேன். வந்துட்ட உடனே ஒரு நேரம் ஸ்டேஷனுக்கு போகும்போது இல்லை, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் இந்த அம்மா வந்து இருக்காங்க, நீங்கள் உங்களை பார்க்கலன்னா அவங்க மேலே போயிடுவாங்கன்னாங்க. எங்க சார் நான் மேலே போகிறது என் வயசுக்குன்னா? இல்லைங்க நீங்கள் ஏசிடிசி எல்லாம் போய் பார்த்துடுவீங்க, அதனால தான் சார் நான் மேலே போனாலும் கீழே வரணும்னு கீழவே வந்துடுறதுன்னு. ஏன்னா நடைமுறை இப்பவும் நாங்கள் அன்பா கேட்குறோம், பண்பா கேட்குறோம். ஆனால் உன்னை காலில் விழுந்து விழுந்து கேட்போன்னு மட்டும் நினைக்காத. நீ உன் காலில் விழுற தகுதி அவரே உங்க குடும்பத்துல யாருக்குமே கிடையாது. கொஞ்சம் நஞ்சம் இருந்தது உங்க அப்பாவுக்கு, ஏதோ அப்படி இப்படின்னாரு. அவரு இவ்வளோ மட்டமா ஒன்றும் நடந்துக்கல, நீ இவ்வளோ மட்டம்னும் போது உதயநிதி ஸ்டாலின் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, என்னுடைய சகோதரனாக தான் நீங்க இருப்பீங்க, ஆனால் நான் மரியாதை குறைவாக பேச மாட்டேன். ஏழையல் பணத்தை நீ வைத்திருக்கும் வரை நீ சக்கர நாற்காலியில் நடக்கிறதுக்கு முன்னாடி எங்களை நல்லா நடக்க விட்டுடு. இல்லைன்னா இங்க இதை பாருங்க, எல்லா ஏரியாவிலையும் பஸ் ஓடவில்லை என்றால் தம்பி சொன்ன மாதிரி எல்லாம் டம்மி பீஸு, ஜீரோ மார்க் ஆயிடும். ஏதோ நம்பர் ஒன்று போட்டுக்கின்னு இருக்கிறதா உனக்கு முழிப்பு, பரவாயில்லை. இன்னொன்று கூட சேர்த்துக்கணும்னா ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு சேர வேண்டிய நாங்கள் கஷ்டப்பட்டதை, நாங்கள் உழைச்சதை, எங்க உரிமை எவ்வளோ, என் புள்ள பொண்ணு பொண்டாட்டி என் உறவுகள் எல்லோரும் சந்தோஷமா இருக்க. நீ இவ்வளோ பெரிய ஆள், உங்க அப்பா உனக்கு விட்டாரு, நீ பிள்ளைக்கு விட்ட, உன் புள்ள உன் பேரனுக்கு விடுவோம், அதுக்கப்புறம் கொல்லி பேரன் வருவோம், இப்படியே வந்துக்கிட்டு இருக்கட்டும். நாட்டு மக்களையும் பாரியா, இப்போ நாங்க போட்ட ஓட்டுல இதெல்லாம் வருதா, இல்ல நீயே ஐயா சொன்ன மாதிரி போட்டுக்கிட்டீங்களா? ஆனா நீங்க எலெக்ஷன்ல வந்தா உள்ள பூண்டீங்கன்னா சூப்பர், அந்த எலெக்ஷன் அதிகாரியே நடுங்குவாரு. ஏன்னா நான் பூத்துலெல்லாம் உட்காந்து சோசியல் சர்வீஸ் ஆச்சா, நானும் நூற்றி நாலாவது தொண்ணூத்தொம்போதுலேருந்து இப்போ நூற்றி நாலாவது வட்டம் நானும் பார்ப்பேன். நிறைய கேள்விப்பட்டேன், ஏய் இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் ஒரு வெற்றி. வெற்றி என்பது வந்து நிஜமாவே நியாயமான வெற்றியாக இருக்கட்டும், அது ஏடிஎம்கேவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், ஆனால் உங்கள் வெற்றி நியாயமானதான். நீ ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி திறந்து பாரு, உன் கண்ணுக்குள்ள எத்தனை பேர் கள்ள ஓட்டுன்னு உனக்கு நல்லா தெரியும். நல்ல ஓட்டு வருதோ இல்லையோ, எங்களுக்கு முன்னாடியே கள்ள ஓட்டு ஓட்டுக்காரங்க ஓட்டுக்காரங்க போடுறாங்களோ இல்லையோ, இவங்க முன்னாடியே போட்டுடுவாங்க. செம்ம சாயக்கிணங்கள். இந்த அவர் பேசுற வாழ்க்கையை பாருங்க. அத விடியல், என்னது மகளிர் விடியல் பயணம். மகளிர் இன்னும் விடியவே இல்லைன்னு இன்னும் நாங்கள் இருட்டிலே இருக்கிறதா இருக்காங்க. பயணம் தப்பா. அவர் பேர் டைட்டில் பாருங்க, க கருணாநிதி டைட்டிலை விட ஸ்டாலின் டைட்டில் செம்ம ஹெவியாகுது. அப்புறம் உதயநிதி வந்தாருன்னா அது இன்னும் எப்படி இருக்குமோ தெரியாது. அவர் வரட்டும், நம்ம வராத நம்ம வீட்டில் ஒரு புள்ள இருந்தால் கூட வரட்டும்னு நினைப்போம். அதனால நீங்கள் வாங்க போங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதீர்கள் என்பதுதான் இந்த இயக்கத்தினுடைய ஒரே ஒரு கோரிக்கை. கண்டிப்பாக கண்டக்டர் டிரைவருக்கு பல வருடங்களாக பணங்கள் வரவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் நாலு அஞ்சு வருஷங்களாவே நான் சோசியல் சர்வீஸில் இருக்கிறதால பாருங்க, ஏய் ஏதாவது சார் என்ன சார் இந்த பஸ் இந்த ஓட்டையாகுது எங்கள் காலை கீச்சிட்டுன்னா, அம்மா போய் சொன்னா ஏய் நீ வெளியில் போயிடுவேன், அப்படி தான் இருக்கும் பஸ்ஸு, அதெல்லாம் சொன்னீங்கன்னா உன்னை வெளியே டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். அம்மா எங்கள் வயிற்றுலேயே அடிச்சிடுவாங்கம்மா, அதனால நீ போய் வேற எங்கன்னா சொல்லுமாண்ணா. சார் வேற எங்கன்னா சொல்கிறதுக்கு நம்பர் கொடுங்க சார், நீயே தேடிக்கலாம் ஏ அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் நிறைய போராட்டங்கள்லாம் போராடி நிறைய பேசியிருக்கேன். ஆனால் இங்கே பேசுனது மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இந்த மக்களெல்லாம் கண்டிப்பாக கம்முன்னு இருக்கிற வரைக்கும் நாங்கள்லாம் ஒன்றானா நீ என்ன ஆவேன்றதை நல்லா புரிஞ்சிக்கோ. எல்லோரும் ஒன்றா சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீ கொஞ்சம் உன்னுடைய சட்டத்திட்டங்களை யோசித்து நீ, நான் வந்து சூப்பராக கட்சிக்கார பொம்பளைன்றது எனக்கு ரொம்ப பேருக்கு அது தெரியும். நான் கட்சியை பற்றி பேச வரவில்லை, பொது நல தொண்டுள்ளமோடு நான் இங்கு வந்துள்ளேன். எனக்கு எல்லாரும் தெரியும், நான் எல்லாருக்கும் பேட்டி கொடுப்பேன். இப்போ நான் வரசரவாகத்தில் ஒரு மகன் இறந்து விட்டான் என்பதற்காக செல்ல வந்துள்ளேன். அந்த இடத்துல இதை பார்த்தவொன்னே எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்க, அந்த பேப்பரை கொடுங்க, நான் ஒரு ரெண்டு மூணு வரி சொல்லணும்னு இருக்கு. இது வந்து மக்களுடைய ஆதங்கத்துக்காக நான் இங்கே வந்து பேசுகிறேன், கட்சியினுடைய ஆதங்கமும் ஒன்றும் கிடையாது. ஒழுங்கா நல்லா சீர்தூக்கி யோசனை பண்ணி கண்ணை மூடி பாருங்க. கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடு, உனக்கு எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடும். கண்ணை திறந்தீங்கன்னா உனக்கு பில்டிங் எல்லாம் தான் தெரியும். மேல் நோக்கி பார்க்காதே, கீழ் நோக்கி பார். நடந்து வந்த பாதையை நினைவில் வைத்து எங்களுடைய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் நீ செவி சாய்த்து எங்களுக்கு பதில் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் இதுக்கு மேல சூறாவளி காத்து சுத்தி சுத்தி அடிக்கும். பஸ்ஸை நிப்பாட்டிட்டா எத்தனை லட்சம் மக்கள் பாதிப்பு. ஏய் விடியல்ல இல்லை, அது இருட்டாவே இருக்கும், விடியவே விடியாது. எங்க போய் விடியும்? எங்க போவாங்க, எங்க வருவாங்க?
மொத்தமா டம்மி. அந்த டம்மி ஆக்காத எல்லோரையும் வாழ வைக்கணும்னா நீ இதை சீரும் சிறப்புமா ரெண்டாயிரத்தி மூணுல துடு கொடுக்குறான்றிய அவன் அவன் பொண்டாட்டி பொண்ணு புள்ள கல்யாணம் காட்சி வீடு கட்டணும் அதெல்லாம் நான் ஏ உன் வீட்டாண்ட ரோட்டில் கூட போய் பாரு சோறு போட்டுக்கிட்டு வரோம். நாங்கள் எப்படி இருக்கிறோம் பத்தியா? பள்ளத்துலேயும் சேத்துலேயும் சகுதிலையும். அதை கொஞ்ச நேரம் அங்கே போனால் அத்தை பண்ண, இங்கே போனால் இத்தை பண்ண, அத்தை பண்ண இத்தை பண்ண எல்லாத்தையும் பண்ண. ஏ உழைப்பாளிய ஏண்டா சொத்த பண்ண ஏ சொதப்பிட்டீங்க. நாங்கள் வாழணும், எங்களுக்கு வளரணும். நாங்கள் மாடு கட்ட வேண்டாம், வீடு கட்டவாவது ஒரு வசதி வாய்ப்புக்கு எங்கள் பணத்தை எங்கள் கஷ்டத்தை எங்கள் உழைப்பை தயவு செய்து தா என்று இத்துடன் என்னை பேச வைத்த இந்த கூட்டத்திற்கும் என்னுடைய சிற்றுரையை முடித்துக்கொண்டு செல்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.